இன்றைக்கி நல்ல மு இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முருங்கை இலையை தனித்தனியாக நல்லா ஆஞ்சி அலசி வச்சுக்கிறணும். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு உரித்து போட்டுக்கிறணும். அதோட நமக்கு பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஒரு வரமிளகாயும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவை மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சம் புளியும் போட்டுக்கிறணும். அதில் புளியும் போட்டுட்டு இப்போ நம்ம நல்லா அலசி வச்சுருக்க தண்ணி வடிய வச்ச முருங்கைக்கீரையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். முருங்கை முருங்கைக்கீரையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த முருங்கைக்கீரை சட்னி நல்லா இரும்பு சத்து நிறைஞ்ச நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. நம்ம எல்லா சட்னியும் செஞ்சு பார்த்துருக்கோம். முருங்கைக்கீரை சட்னியும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எல்லாம் நல்லா வதங்க விட்டுறணும். கீரை நல்லா கொஞ்சம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பச்சை வாசனை வரும். அதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிறலாம். உப்பும் போட்டுட்டு இப்போ வந்து என்ன செய்யணும், இதுக்கு கடைசியில் கொஞ்சோண்டு தேங்காய் சில்லை விட கொஞ்சம் திருவிட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா அரைப்படும். தேங்காயை திருவி ஒரு கால் மூடி தேங்காய் அளவு திருவி அதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கிறலாம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிருவோம். இந்த இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்ததில் இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாதத்துக்கு கூட சைடில் வச்சுக்கிறலாம். இட்லி தோசைகள் நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்தா விடவே மாட்டீங்க.